கடை பேர் வந்து ks and co, ramapuram த்துல இருக்கு. வள்ளுவர் சாலை. ஹோட்டலுக்கு உள்ள அனைத்து பொருளும் நம்மகிட்ட எடுத்துக்கிடலாம். கரண்டிலிருந்து என்னென்ன தேவைப்படுதோ எல்லா பொருளும் நம்ம கடையில இருக்கு.
ம்
நீங்க வேற எந்த கடைக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது.
ஓகே,
நம்ம கடையை தேடி வந்துன்னா எல்லா பொருளும் எடுத்துக்கலாம் உங்களுக்கு.
எல்லாமே இருக்கு.
ஆமா, டைனிங் டேபிள் செட் இருக்கு.
ம்
நாலு பேர் உட்காந்து சாப்பிடுவாங்க. அதாவது பட்ஜெட் ரேட்ல இருந்து இருக்கு உங்களுக்கு.
ஓகே.
நாலு எண்ணூத்தொன்பதுல இருந்து ஏழு எண்ணூ இரநூத்தொம்பது வரைக்கும் இருக்கு. கட்டிங் டேபிள் இருக்கு, புரோட்டா டேபிள் இருக்கு.
ம்
அது மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம ட்ராலி, அதாவது சப்ளை பண்ற ட்ராலி இருக்கு.
Okay okay.
Tea round table வச்சிருக்கோம்.
ஆ
அது போக juice counter, cutting table offer.
okay.
இது என்ன ஆமா காம்போ ஆஃபர்ல போட்டிருக்கோம் உங்களுக்கு.
ஓ, ஆஃபரா இது? ஓகே.
மூணுக்கு ஒன்றரை, மூணுக்கு ரெண்டு, நாலுக்கு ரெண்டு, அது மாதிரி சைஸ் வைஸா ரேட் வைஸா நம்மகிட்ட இருக்கு.
ஆ ஓகே.
ஜூஸ் ஸ்டால் காம்போ இல்ல, ஆமா ஜூஸ் ஸ்டால் காம்போ மொத்தம் இது ரேட்டு என்ன ரேட் மொத்தம் முப்பத்தெட்டு எண்ணூத்தொம்பது, பதிமூணு பொருள் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு.
ஓ, ஜூஸ் ஸ்டால். ஆ, பதிமூணு பொருள்.
ஆமா, இதுல ஜூஸ் ஸ்டால் வந்து நாலுக்கு ரெண்டு சைஸ் இல்ல.
ஓகே. ஆ ஆ okay okay ஓகே
அது போக ஒரு ஜூஸ் மிக்சி, கட்டிங் டேபிள் கொடுத்துருப்பாங்க. round table பெரிய பொருள் கொடுத்துருப்பாங்க. அது போக அதுக்குள்ள சின்ன அதுக்குள்ள என்னென்ன ஜாமான் தேவைப்படுதோ அதுக்குள்ள ஜாமான் எல்லாம் சேர்த்து முப்பத்தெட்டு எண்ணூத்தொம்பது தான் உங்களுக்கு.
ஓகே. ம்
ஆயில் பிரேயர் இருக்கு உங்களுக்கு, சாண்ட்விச் மிஷின் இருக்கு, மிக்சி இருக்கு, கிரைண்டர் பிளெண்டர் இருக்கு, ஓவன் இருக்கு, அது சாக்லேட் மில்டர் பண்றது இருக்கு, அந்த வார்மர் இருக்கு நம்மகிட்ட.
ஓகே. ம் மிக்சி. ஓகே. ஆ ஓகே
அது போல இது போல எலக்ட்ரிக்கல் ஐட்டம் சம்மந்தப்பட்டது பூரா நம்மகிட்ட அனைத்து இருக்கு உங்களுக்கு.
ஓகே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா ramapuram. அங்க பாத்தீங்கன்னா K S and co hotel equipment ஷாப்புக்கு தான் நம்ம வந்திருக்கோம். நிறைய பேர் இந்த ஷாப்போட வீடியோ கேட்டிருந்தீங்க. ஸோ நீங்க வந்து ஒரு ஹோட்டல் வச்சிருக்கீங்க, ரெஸ்டாரண்ட் வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து செம்ம யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது எக்ஸாக்டா பாத்தீங்கன்னா ramapuram வள்ளுவர் சாலையில தான் இந்த ஷாப் வந்து லொக்கேட்டா இருக்கு. இதோட எக்ஸாக்ட் லொகேஷன் லிங்க் நான் கொடுத்துறேன், செக் பண்ணிக்கோங்க. மேல ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா கைட் பண்ணிடுவாங்க. ஸோ இங்க பாத்தீங்கன்னா ஹோட்டலுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே நம்மளுக்கு இங்க ஒரு கம்மியான ரேட்ல கிடைக்கும், பட்ஜெட் பிரைஸ்ல இங்க கிடைக்கும். நிறைய பேர் வந்து ஹோட்டல் வைக்கிறீங்க, பட் அந்த ஐட்டம்ஸ் வந்து எங்கெங்க கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியாது. நம்ம சென்னையில ramapuram த்துல பாத்தீங்கன்னா ks and கோல பாத்தீங்கன்னா எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். டைனிங் டேபிள்லாம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஜஸ்ட் நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறமா உங்களுக்கு குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி, சைஸுக்கு ஏற்ற மாதிரி ரேட் வந்து வேரியேஷன் இருக்கும். அது மட்டும் இல்லாம இங்க இப்போ வந்து ஸ்பெஷலா காம்போ ஆஃபர்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இட்லி செட் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு காம்போ ஆஃபர் வச்சிருக்காங்க. டீ ஸ்டால் காம்போ ஆஃபர் வச்சிருக்காங்க, சைனீஸ் காம்போ ஆஃபர் வச்சிருக்காங்க, இந்தியன் காம்போ ஆஃபர், இந்த மாதிரி நிறைய காம்போ ஆஃபர் வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ இட்லி செட்டுனா அதுல என்னென்ன ஐட்டம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியாது. அதனால நீங்க காம்போவா எடுத்தீங்கன்னா அவங்களே அந்த இட்லி செட்டுக்கு என்னென்ன ஐட்டம்ஸ் வருமோ எல்லாமே சேர்த்து நம்மளுக்கு ஒரு ரேட்ல கொடுக்குறாங்க. இந்த இட்லி செட்டு பாத்தீங்கன்னா டோட்டலா இருபது பொருள் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நிறைய காம்போ ஆஃபர்ஸ் வந்து இந்த கடையில வந்து நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கிரில் செட்டு, அப்புறமா அடுப்பு வந்து நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க, தவா வச்சிருக்காங்க, இது மாதிரி நிறைய இருக்கு. இப்போ வீடியோல போயிட்டு என்னென்ன இங்க வச்சிருக்காங்க, காம்போ ஆஃபர்ஸ் என்னென்ன இருக்கு, அதோட பிரைசஸ் என்ன எல்லாமே நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம்.
கடை பேர் வந்து ks and co, ramapuram த்துல இருக்கு.
ஆ
வள்ளுவர் சாலை, ramapuram, அதாவது என்ஆர்ஜி ஆஸ்பத்திரி ஆப்போசிட் லொகேஷன் வந்து.
ஓகே, சரி,
இப்போ வந்து நம்ம கடை வந்து ஹோட்டலுக்கு உள்ள அனைத்து பொருளும் நம்மகிட்ட எடுத்துக்கிடலாம்.
ஓகே.
சின்ன கரண்டிலிருந்து என்னென்ன தேவைப்படுதோ எல்லா பொருளும் நம்ம கடையில இருக்கு.
ம்
நீங்க வேற எந்த கடைக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது.
ஓகே,
நம்ம கடையை தேடி வந்துன்னா எல்லா பொருளும் எடுத்துக்கலாம் உங்களுக்கு.
எல்லாமே இருக்கு. ஒரு சின்ன பொருள்ல இருந்து பெரிய பொருள் வரைக்கும் எல்லாமே.
ஆமா, நம்ம கடை பெரிய பொருள் வரைக்கும் எல்லா பொருளும் இருக்கு.
ஓகே.
வாங்க, அப்படி ஆஃபர்ல போயிடலாமா? ஒரு இடத்துக்கு காமிட்டா வாங்க.
ஆ போயிடலாண்ணா. ஓகே.
இப்போ நம்மகிட்ட பாத்தீங்கன்னா டைனிங் டேபிள் செட் இருக்கு.
ம்
நாலு பேர் உட்காந்து சாப்பிடுவாங்க. அதாவது பட்ஜெட் ரேட்ல இருந்து இருக்கு உங்களுக்கு.
ஓகே.
நாலு எண்ணூத்தொன்பதுல இருந்து ஏழு எண்ணூ இரநூத்தொம்பது வரைக்கும் இருக்கு.
ஓ
இது வந்து எப்படின்னா மூணுக்கு ரெண்டு சைஸு நாலு எண்ணூத்தொம்பது வரும்.
ஓகே.
அது போக மூன்றுக்கு ரெண்டு சைஸ் எல்லாமே அஞ்சு எண்ணூத்தொம்பதுல இருக்கு, ஆறு எண்ணூத்தொம்பது இருக்கு, ஏழு இரநூத்தொம்பது இருக்கு.
Okay okay
இது எல்லாமே காம்போ ஆஃபர்ல போட்டிருக்கோம் நாங்க.
combo. Okay okay.
அதாவது நாலு பேர் உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு டைனிங் டேபிள் இது.
ம்.
அது போக கொஞ்சம் ரேட்டு கூடுதலாக வேணும் அப்படின்னா இந்த டேபிள் போட்டிருக்கோம் நாங்கள் ஆஃபர்ல போட்டிருக்கோம் பன்னெண்டு ஐநூறுக்கு.
ஓகே. ஆ.
இந்த டேபிள் வந்து பதினாலு ஐநூறுக்கு போட்டிருக்கோம். இது போக நாலுக்கு மூணு சைஸும் இருக்கு நம்மகிட்ட.
பதினாலு ஐநூறு.
அதாவது தலைவாழை போட்டு உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு பெரிய சைஸும் நம்மகிட்ட இருக்கு.
ஓகே.
அது போக பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட கட்டிங் டேபிள் இருக்கு, புரோட்டா டேபிள் இருக்கு.
ம்.
அது போக பார்த்தீங்கன்னா நம்ம ட்ராலி, அதாவது சப்ளை பண்ணுற ட்ராலி இருக்கு.
Okay okay.
Tea round table வச்சிருக்கோம்.
ஆ.
அது போக juice counter, Juice counter நம்மகிட்ட வந்து சைஸ் மூணுக்கு ரெண்டு, நாலுக்கு ரெண்டு ரெகுலர் சைஸ் இருக்கு உங்களுக்கு.
okay. ம்.
நமக்கு ரெகுலராக போகக்கூடிய சைஸ் மூணுக்கு ரெண்டு, நாலுக்கு ரெண்டு தான்.
ஓகே.
இதுல நீங்க எந்த சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ம்.
ரேட்டு வந்து நம்மகிட்ட கரெக்டாக இருக்கும், பொருள் தரமா இருக்கும், அவ்வளவுதான்.
தரமாக இருக்கும். ஓகே.
அது போக டீ கவுண்டர் இருக்கு நம்மகிட்ட.
ம்.
டீ கவுண்டர் மூணுக்கு ரெண்டு சைஸு, நாலுக்கு ரெண்டு சைஸு.
ஓகே
அது போக நமக்கு பெரிய சைஸ் வேணும் அப்படின்னா நாங்கள் ஆர்டர் போட்டுனா மூணு நாள் நாங்கள் க்ளீனாக செஞ்சு கொடுப்போம் உங்களுக்கு.
ஓகே ஓகே
அது போக நம்மகிட்ட கட்டிங் டேபிள் இருக்கு, டீ ரவுண்ட் டேபிள் நம்மகிட்ட இருக்கு.
ஓகே ஓகே.
இது பார்த்தீங்கன்னா கட்டிங் டேபிள் ஆஃபர். இது என்ன ஆமாம் காம்போ ஆஃபரில் போட்டிருக்கோம் உங்களுக்கு.
ஓ, ஆஃபரா இது? ஓகே.
மூணுக்கு ஒன்றரை, மூணுக்கு ரெண்டு, நாலுக்கு ரெண்டு, அது மாதிரி சைஸ் வைஸாக ரேட் வைஸாக நம்மகிட்ட இருக்கு.
ஆ. ஓகே
cutting Table offer போட்டிருக்கோம்.
Okay okay. அப்போ கஸ்டமருக்கு எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே இருக்குது நம்ம கிட்ட.
அப்போ அப்படி எடுத்துக்கிறோம், எல்லா டேபிளும் எடுத்துக்கலாம்.
ஓகே.
அது போக இந்த டீ ஷாப்புக்கு போடுறாங்க பார்த்தீங்களா, அதாவது உட்டில், அதாவது வாட்டர் ப்ரூஃப் உட்டில் இது நாலு சேர் போட்டு எம்எஸ் எஸ்எஸ்ல போட்டுனா எஸ்எஸ்ல போட்டு தருவோம், எம்எஸ்ல எம்எஸ்ல போட்டு தருவோம்.
ஆ. ஓகே ஓகே. ஆ. ஆ.
இது வந்து சேர் நாலு சேர் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே ஓகே ஓகே.
அது போக இதுல என்ன கலர் உங்களுக்கு தேவையோ அந்த கலரை போட்டு நம்ம கொடுக்கலாம்.
கலர் கூட நம்ம இஷ்டம் தான்.
ஆமா, உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் போட்டு நம்ம கொடுக்கலாம்.
சரி சரி.
இவ்வளோ ஐட்டம் நம்மகிட்ட இருக்கு ஹோட்டலுக்குள்ள ஐட்டம்.
ம்.
அது போக நம்மளுக்கு பட்ஜெட்டுக்குள்ள ஒரு காம்போ விலை கம்மியாக கொஞ்சம் எடுக்கணும் அப்படின்னா காம்போ ஆஃபர் போட்டு வச்சிருக்கோம் நாங்கள்.
காம்போ ஆஃபரு.
அது உங்களுக்கு இப்போ நான் காமிக்கிறோம் ஒன்று ஒன்றா.
சரி
எதிர்பார்த்த அளவுக்கு நம்ம வந்து காம்போல நம்ம எல்லா ஐட்டமும் போட்டிருக்கோம்.
சரி.
இப்போ உங்களுக்கு நான் காம்போ ஆஃபர் உள்ளதை ஒன்று ஒன்றா காமிக்கிறேன்.
ஓகே.
இது வந்து எப்படின்னா உங்களுக்கு ஜூஸ் ஸ்டால் காம்போ இல்லை, ஆமாம் ஜூஸ் ஸ்டால் காம்போ மொத்தம் இது ரேட்டு என்ன ரேட் பார்த்தா முப்பத்தெட்டு எண்ணூற்றம்பது.
ஓ, ஜூஸ் ஸ்டால். ஆ. ஓ,
இதில் வந்து எத்தனை பொருள் வரணும்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு பொருள் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு.
பதிமூணு பொருள்.
ஆமாம், இதில் ஜூஸ் ஸ்டால் வந்து நாலுக்கு ரெண்டு சைஸு.
ஓகே. ஆ.
இல்லை அது போக ஒரு ஜூஸ் மிக்சி, கட்டிங் டேபிள் கொடுத்துருப்பாங்க, round table பெரிய பொருள் கொடுத்துருப்பாங்க.
ஆ. Okay okay ஓகே
அது போக அதுக்கு உள்ள சின்ன அதுக்குள்ள என்னென்ன ஜாமான் தேவைப்படுதோ அதுக்குள்ள ஜாமான் எல்லாம் சேர்த்து முப்பத்தெட்டு எண்ணூத்தொம்பது தான் உங்களுக்கு.
ஓகே. ம். நூற்றம்பது.
இது வந்து ஜூஸ் ஸ்டால் காம்போ ஆஃபர் உங்களுக்கு.
ஜூஸ் ஸ்டால். அப்போ ஜூஸ் ஸ்டால் யார் யார் போடுறாங்களோ அவங்களுக்கு இது அப்படியே எடுத்துக்கலாம் காம்போவா.
ஆமா, யாரு அவங்களுக்கு தேவையான இந்த காம்போவை அப்படியே எடுத்துக்கலாம் உங்களுக்கு.
Super super. Okay okay.
இது ஒரு இது இல்லாம உங்களுக்கு தனியாக தனித்தனியாக கூட எடுத்துக்கலாம் நீங்க, சரிங்களா?
தனித்தனியாக கூட எடுத்துக்கலாம். ஓகே. இப்போ தனித்தனியாக எடுத்தால் விலை ஏதாச்சும் கூட வருமா?
ஆமா, தனித்தனியா எடுக்கும்போது கொஞ்சம் ரேட்டு ஒரு எக்ஸஸா வரும். அதுக்கு அதை அதை கொண்டு தான் வச்சு கம்மியா எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஜூஸ் ஸ்டால் காம்போ ஆஃபர்னு போட்டிருக்கோம்.
எக்ஸஸாக வரும். ஓகே. சரி சரி.
இது அதை விட இதில் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியா வரும்.
கம்மியாக வரும்.
தனித்தனியா எடுக்கும்போது கொஞ்சம் ரேட்டு கூட வரும் உங்களுக்கு, சரிங்களா?
சரி சரி. Okay okay okay.
அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா டீ ஸ்டால் காம்போ.
ஓ, டீ ஸ்டாலும் இருக்கா?
ஆமா, டீ ஸ்டால் காம்போ இருக்க மாட்டா.
ஓகே.
இது எப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பொருள் இதுல வந்துடும் உங்களுக்கு.
பதினஞ்சு பொருள். ஓகே
ஆமா, இதுல டீ ஸ்டால் வந்து சைஸ் நாலுக்கு ரெண்டு சைஸ், பெரிய size.
Okay.
Burner burner tea stove கொடுத்துருப்பாங்க, round Table, tea glass, அனைத்து டீ உள்ள என்னென்ன தேவைப்படுதோ ஆமா எல்லா பொருளும் இதுல வந்துடும் உங்களுக்கு.
ஆ. okay ஓகே. எல்லாமே டோட்டலாக பதினஞ்சு பொருள்.
பதினஞ்சு பொருள் இதுல வந்துடும். நம்ம ரேட் வந்து முப்பத்தி நாலாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது.
ஓகே. எட்நூற்றி ஐம்பது.
ஆமா, இதுல அனைத்து பொருளும் இருக்கும், இதுல இருக்கு. நீங்க தனித்தனியா கூட எடுக்கணும் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு செட்டா வேணும் காம்போ வேணும் இதுல எடுத்துக்கலாம் உங்களுக்கு, சரிங்களா?
Okay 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 okay.
அடுத்து நான் என்னது காமிக்க போனா உங்களுக்கு சைனீஸ் காம்போ.
சைனீஸ். ஆ ஓகே.
ஆமாம், இப்போ சைனீஸ் காம்போ வந்து நமக்கு மொத்தமாக வேணும் அப்படின்னு சில கஸ்டமர் வராங்க.
ம் ம்
இந்த காம்போ ஆஃபர் இருக்குன்னா காம்போ ஆஃபர் போட்டிருக்கோம் இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றம்பது.
ஓகே. எட் ஓகே.
இதில் எத்தனை ஐட்டம் வருதுன்னு கேட்டால் உங்களுக்கு பதினாலு ஐட்டம் அதில் வந்துடும்.
பதினாலு.
உங்களுக்கு பதினாலு ஐட்டம் வந்துடும்.
ஓகே ஓகே.
இல்லை சைனீஸ் அடுப்பு, இந்த ஃபுல் கவரேஜ் அடுப்பு கொடுத்துருப்போம், மசாலா டேபிள் கொடுத்துருப்போம்.
ம் ஓகே. அடுப்பு. ம்
அதோட masala table, masala box, tray, அதாவது ரைஸ் காய் வைக்கிற ட்ரை, அது போக கடாய், நூடுல்ஸ் கடாய், ரைஸ் கடாய், இந்த கரண்டி எல்லாமே இதில் வந்துடுது.
okay. ம் ஓகே ஓகே. ஆ ஓகே.
அது எல்லாம் சேர்த்து பதினாலு பொருள் இதில் வருது. இந்த பதினாலு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரேட்டு இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூத்தம்பது ரூபா.
பதினாலு.
அது போக இன்னொரு செட்டு போட்டிருக்கோம், இட்லி செட்டு காம்போ ஆஃபர் போட்டிருக்கோம் நம்ம.
இட்லி செட்டா?
ஆமா, இது விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி எண்ணூத்தம்பது ரூபா தான்.
ஆ ஓகே. ஆ ஓகே ஓகே.
இதுல வந்து நீங்க இட்லி செட்டு காம்போ ஆகும்போது தனித்தனியாக எடுக்கும்போது கொஞ்சம் ரேட்டு கூட வரும்னு வச்சுக்கோங்களேன்.
சரி சரி
இப்போ நீங்க காம்போல நாங்கள் ரேட்டு போட்டிருக்கோம், கொஞ்சம் அதை விட தனியாக எடுக்க விட ரேட்டு கம்மியாக வரும். இது வெறும் பதினெட்டு எண்ணூத்தொம்பது தான்.
சரி சரி. ஆ
இதுல எத்தனை ஐட்டம் வந்துருதுன்னா உங்களுக்கு இருபது ஐட்டம் வந்துருது.
இருபது ஐட்டமு. ஓகே.
ஆமா, இட்லி செட்டுக்கு என்னென்ன தேவைப்படுதோ அனைத்தும் காம்போ ஆஃபர்ல வந்துடும், எல்லாமே இதுல வந்துடும்.
ஆ எல்லாமே இதில் வந்துடும்.
மொத்தம் இருபது ஐட்டம் இதுல வந்துருது.
ஓகே ஓகே. ஆ ஆ
நீங்க செட்டாவே நீங்க பார்த்து எடுத்துக்கலாம். இப்போ இட்லி செட்டு வைக்க போறோம், இது என்னென்ன தேவைப்படுது சில கஸ்டமருக்கு தெரியாது.
ஓகே ஓகே. ம் ஆமாம்.
அப்போ அவங்க வந்து ஒன்றா மாஸ்டரை கேட்கணும், அதை கேட்கணும், இதை கேட்கணும், அதுக்கு தே தேவையில்லை.
ஓகே.
அதுக்கே ஆமா நாங்களே செட் பண்ணி இந்த இட்லி செட்டுக்குள்ள காம்போ ஆஃபர் நாங்களே போட்டிருக்கோம்.
இந்த மாதிரி காம்போ எடுத்துட்டா எல்லாமே நம்மளுக்கு வந்துடும்.
உங்களுக்கு அமௌண்ட் வந்து பதினெட்டாயிரத்தி எண்ணூத்தம்பது ரூபா தான்.
சூப்பர் சூப்பர். எட்நூற்றம்பது. ஸோ கஸ்டமருக்கு ஈஸியாக இருக்கும்.
நம்ம கஸ்டமர் ஈஸியாக பார்த்து எடுத்துக்கலாம். இப்போ தனித்தனியாக எடுக்கணும்னா உங்களுக்கு பார்த்து பார்த்து எடுக்கணும், என்ன பொருள் தேவைப்படுது, இது தேவைப்படுமா, அது தேவைப்படாது அப்படின்னு பார்த்து பார்த்து எடுக்கணும்.
கண்டிப்பாக. ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது தேவைப்படல, நாங்கள் தேவைப்படுற பொருள் அப்படியே செட்டாக போட்டாச்சு உங்களுக்கு.
ஓகே ஓகே. இப்போ இது வந்து டெலிவரிலாம் பண்ணுவீங்களா?
ஓகேங்களா?
ஆன்லைன் டெலிவரி?
அதாவது டெலிவரி நம்ம வந்து எப்படின்னா நம்ம ஃப்ரீ டெலிவரி கொடுக்கறது கிடையாது.
ஆ
கஸ்டமர் நம்ம நம்ம கடையில் டிரைவர் இருக்காங்க, வண்டியோட அவங்கள்ட்ட கான்டாக்ட் பண்ணி விட்டுருவோம்.
ஓகே
அவங்களுக்கு வந்து என்ன அமௌண்ட் என்ன கஸ்டமர் பேசிக்கணும்.
ஓகே. அது அந்த டெலிவரி சார்ஜ் கஸ்டமர் தான் பே பண்ணணும்.
ஆமாம் ஆமாம், டெலிவரி சார்ஜ் கஸ்டமர் பேசிக்கணும்.
ஆனால் நீங்கள் வந்து டெலிவரி பண்ணிடுவீங்க, எங்கே இருந்தாலும் நீங்கள் பண்ணிடலாம்.
நாங்கள் டெலி ஆமாம் பண்ணி நாங்கள் எங்கே தான் டெலிவரி கொடுப்போம் உங்களுக்கு.
ஓகே
அது கஸ்டமர் அவங்க என்ன அமௌண்ட் வருதுன்னு கஸ்டமர் பேசிக்கணும் அவங்கள்ட்ட. சரிங்களா?
okay okay okay.
Okay. அதுக்கு அடுத்து அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா Indian combo offer.
Indian okay.
ஆமாம், இது அமௌண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டாயிரத்தி எண்ணூற்றம்பது ரூபா தான்.
ஆ எட்நூற்றம்பது. ஓகே.
இதில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி அஞ்சு பொருள் இதில் வந்துடும் உங்களுக்கு.
வா, இருபத்தஞ்சி பொருள். ஆ
ஆமாம், இருபத்தஞ்சு பொருள் வந்துடும். இதில் போட்டுருக்கு பார்த்தீங்களா, இந்த பொருள் எல்லாமே உங்களுக்கு செட்டாக இதில் வந்துடும்.
ம்
இந்தியன் காம்போ ஆஃபர் என்ன பொருள்லாம் தேவைப்படுதோ எல்லா பொருளும் இதில் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே ஓகே ஓகே.
நீங்கள் இதை தனித்தனியாக தேடணும்னு அவசியம் கிடையாது.
ம்
இப்போ இதெல்லாம் தனித்தனியாக எடுத்துன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபாய்க்கிட்ட வந்துடும் உங்களுக்கு.
ஓ, ஒரு லட்ச ரூபாய் வந்துருமா?
ஆமாம், ஒரு லட்ச ரூபாய்க்கிட்ட வந்துடும். இந்த இதெல்லாம் தனியாக எடுக்கணும்னா ரேட்டு அமௌண்ட் கூட தான் உங்களுக்கு.
ஓகே ஓகே
நாங்கள் காம்போ ஆஃபர் போட்டிருக்கனால உங்களுக்கு வந்து ரேட்டு கம்மி, எழுபத்தெட்டாயிரத்தி எண்ணூற்றம்பது ரூபா தான்.
ஓகே ஓகே. ஆ ஓகே.
இருபத்தி அஞ்சு பொருள் வந்துடும் இல்லை உங்களுக்கு.
இருபத்தஞ்சி பொருள்.
சரிங்களா? இது நீங்கள் இது நீங்கள் தனித்தனியாக தேடி எடுக்கணும்னு அவசியம் இல்லை. எங்களுக்கு செட்டாகவே போட்டிருக்கோம்.
ஓகே ஓகே.
இது செட்டாகவே நம்மகிட்ட வந்து எடுத்துக்கலாம். காம்போ ஆஃபர் மாதிரி வந்து எடுத்துக்கலாம்.
இதில் என்னென்னலாம் நம்ம பண்ணலாம்?
சரிங்களா?
இப்போ ஹோட்டலில் வந்து இந்த மாதிரி வாங்குறாங்களே, அவங்க என்னென்ன யூஸ்க்கெல்லாம் இது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்?
ஆமாம், இது வந்து உங்களுக்கு பெயின் மாதிரி அந்த எல்லாமே எல்லா பொருளும் சூடாக வச்சுக்கிறது, ரசம் அதெல்லாம் சூடாக வச்சுக்கிற மாதிரி பொருள் ஒன்று இருக்கு.
ஓகே.
ஜூஸ் டேபிள் ஒன்று இருக்கு, பார்சல் டேபிள் ஒன்று இருக்கு, சிங்கு ஒன்று இருக்கு, ஸ்டோரேஜ் ரேக் இருக்கு உங்களுக்கு, எஸ்எஸ்ல டபுள் பர்னர் அறுப்பு இருக்கு உங்களுக்கு, Masala table, mixie இருக்கு.
ஓ சிங்க்கு. Okay okay okay. ஆ ஆ mixie. Okay.
வேற யூஸ் வச்சு எதுனாலும் இதில் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. வேற கட்டிங் டேபிள் வேற ரெகுலர் யூஸுக்குனாலும் பண்ணிக்கலாம். பார்சல் டேபிள் இருக்கு, வேற யூஸுக்குனாலும் நீங்க பண்ணிக்கலாம்.
ஓகே.
மற்ற யூஸ்ல பூரா இதுல வந்துருது, செட்டா வந்துருது.
இதில் எல்லாமே ஃபுல்லாக வந்துருது நம்மளுக்கு.
உள்ள ஃபுல் அண்ட் ஃபுல்லா இதுல வந்துருது உங்களுக்கு.
ஓகே, இருபத்தஞ்சு பொருள்.
ஆமா, இருபத்தி அஞ்சு பொருள் சேர்த்து எழுபத்தெட்டாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது ரூபா தான் உங்களுக்கு.
ஓகே, எட்நூற்றி ஐம்பது ரூபா.
இப்போ நம்மகிட்ட பாத்தீங்கன்னா சைனீஸ் அடுப்பு இருக்கு நம்மகிட்ட.
ஓகே
அதாவது சைனீஸ் அடுப்பு ஏழு எண்ணூத்தி ஐம்பது ரூபா இந்த ஆஃப் கவரேஜ் அடுப்பு ஒன்று வரும்.
ஓகே
ஒன்பது எண்ணூத்தி ஐம்பதுல இந்த ஃபுல் கவரேஜ் அடுப்பு. அது போக பதிமூணு எண்ணூத்தி ஐம்பதுக்கு இருக்கு தூமுள்ள அடுப்பு.
ஓகே. ம் ஓகே
பதினஞ்சாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது, இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது.
ஓகே
நம்மகிட்ட வந்து சைனீஸ் அடுப்பு வந்து அஞ்சு வகையான அடுப்பு இருக்கு உங்களுக்கு.
okay, five types இருக்குது.
ஆமா, ஃபைவ் டைப்ஸ் இருக்கு உங்களுக்கு.
ஓகே,
இதுல எந்த அடுப்புனாலும் நீங்க வந்து பார்த்து எடுத்துக்கலாம் உங்களுக்கு.
எடுத்துக்கலாம். ஓகே.
அது போக என்னன்னா நம்மகிட்ட வந்து இப்போ சாம்பார் ரசம் எல்லாமே எப்பவுமே சூடாமே சூடாவே வச்சுக்கணும்னு ஆசைப்படுறாங்கல்ல, இந்த பெண் மாதிரி, அந்த பெண் மாதிரி நம்மகிட்ட எல்லா இது இருக்கு.
ஆ ஆமாம். ஓ, அது எல்லாமே இருக்குது. ஓகே.
ஆமா, ரெண்டு உள்ளது இருக்கு, மூணு உள்ளது இருக்கு, நாலு உள்ளது இருக்கு.
ஆ
இந்த இருக்கு பாருங்க, இந்த கேட்லாக் உள்ளது அனைத்து நம்மகிட்ட இருக்கு உங்களுக்கு.
ஓகே, இதெல்லாம் பெரிய பெரிய ஹோட்டல்லாம்
ஆமா, பெரிய பெரிய ஹோட்டலு யூஸ் பண்றாங்கல்ல, அது எப்பவுமே இது ஹீட்டாவே வச்சுக்கணும் உங்களுக்கு.
ம் ஹீட்டாகவே இருக்கும். ஓகே ஓகே
ஆமா, இந்த அனைத்து இதுவும் நம்மகிட்ட இருக்கு உங்களுக்கு.
ஓகே,
எது வேணா நம்மகிட்ட வந்து பார்த்து நீங்க எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். இவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்கீங்க.
சரிங்களா? இவ்வளவு வெரைட்டிஸ் நம்மகிட்ட இருக்கு.
இதெல்லாம் நம்மளுக்கு ரெடியாகவே இருக்குமா உங்ககிட்ட எப்பயுமே?
ஆமா, ரெடியாவே இருக்கு, ரெடியாவே இருக்கு உங்களுக்கு.
Okay
எப்போ என்ன தேவைன்னா கரெக்டா எந்த டயத்து என்ன இடம் சொல்றீங்க அந்த டயத்துக்கு நாங்க டெலிவரி பண்ணிடுவோம்.
okay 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 okay
customer voice நீங்க பேசிக்கணும், சார்ஜிங்க நீங்க பேசிக்கணும். சரிங்களா? இப்போ நம்மகிட்ட வந்து ஆயில் பிரேயர் இருக்கு உங்களுக்கு, Sandwich machine இருக்கு, மிக்சி இருக்கு, கிரைண்டர் பிளெண்டர் இருக்கு, ஓவன் இருக்கு, அது சாக்லேட் மில்டர் பண்றது இருக்கு, அந்த வார்மர் இருக்கு நம்மகிட்ட.
okay. ம் மிக்சி. ஓகே. ஆ ஓகே
அது போல இது போல எலக்ட்ரிக்கல் ஐட்டம் சம்மந்தப்பட்டது பூரா நம்மகிட்ட அனைத்து இருக்கு உங்களுக்கு.
ஓகே ஓகே ஓகே.
எல்லா ஐட்டமும் நம்மகிட்ட இருக்கு.
ம் ஓகே.
சரிங்களா? அது போக ஹோட்டலோட jug, water jug, tea cup, juice filter, இந்த பிளேட்டு.
ம் ம் ஓகே, பிளேட்டு. ஓகே, பிளேட் எல்லா சைஸுமே இருக்குது.
ஆமாம், பிளேட் எல்லா சைஸுமே இருக்கு.
ஓகே.
சைனீஸுக்கு உண்டான ஐட்டம் பூரா இருக்கு.
ம் ஓகே.
அதே மாதிரி எஸ்எஸ்ல பவுல் இருக்கு, பிளேட் இருக்கு உங்கள்கிட்ட.
ம் ஓகே.
அது போக கப்பு,
ம்
வாட்டர் ஜக்கு,
ஓகே.
மெயினாக வந்து உங்களுக்கு ஹாட் பாக்ஸ் இருக்கு, ஹாட் பாக்ஸ் இருக்கு, மற்ற குக்கர் இருக்கு, இந்த வெல்டிங் வெல்டிங் கிரைண்டர் இருக்கு.
ஹாட் பாக்ஸ். ஓகே.
அது போக சாதா கிரைண்டர் இருக்கு நம்மகிட்ட.
ஓ ஓகே
ஆயில் கடாயிட்டம் இருக்கு நம்மகிட்ட.
ஓகே. பா, எவ்வளோ கடாயி?
நம்ம கடாயிடு சார்னி, அது உண்டான சார்னி இருக்கு.
ஆ
அது போக பிரியாணி டவேரா வந்து உங்களுக்கு வந்து ரெண்டு கிலோவில் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கிலோ முப்பது கிலோ வரைக்கும் நம்மள்ட்ட டவேரா இருக்கும் உங்களுக்கு.
ஓகே. ஆ ஓகே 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 ஓகே.
அதாவது சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் டவேரா இருக்கும் உங்களுக்கு. நம்மகிட்ட ஃபுல் அண்ட் full எல்லா சரக்கு, ஹோட்டலுக்கு உண்டான அனைத்து சரக்கு இருக்கு.
ம் எல்லாமே எவ்வளோ வச்சுருக்கீங்க பாருங்கள், எவ்வளோ இருக்குது பாருங்கள்.
ஆமாம்,
ஸோ கஸ்டமர் நேரில் வந்தாங்கன்னா எல்லாமே அவங்களுக்கு என்ன வேணுமோ பார்த்து எடுத்துன்னு போயிடலாம்.
எல்லா பொருளும் பார்த்து எடுத்துக்கலாம். அது பிரியாணி பவுல் இருக்கு நம்மகிட்ட, Biryani bowl.
ஆமாம். Okay, bowl. ஓ ஓகே
அது போக எம்எஸ் அடுப்பு நம்மகிட்ட இருக்கு. அதாவது இரும்பு அடுப்பு, இரும்பு அடுப்புல சைனீஸ் அடுப்பு இருக்கு, அது பிரியாணி அடுப்பு இருக்கு.
ஓகே. ம் ஓகே
பிரியாணி அடுப்பு சைஸ் வைஸா இருக்கு உங்களுக்கு.
ஓகே ஓகே ஓகே.
ரேட் வந்து சைஸ் வைஸா ரேட் வரும் உங்களுக்கு. சரிங்களா?
ம் ஓகே.
அது போக சைனீஸ் அடுப்பு இரும்புலே.
ஆ
அது போக இரும்புல சின்ன அடுப்பு, அதாவது சிங்கிள் அடுப்பு இருக்கு.
ம்
சிங்கிள் அடுப்புல சிங்கிள் பர்னர் உள்ளது இருக்கு, டபுள் பர்னர் உள்ளது இருக்கு.
ஓகே.
அது மாதிரி டீ பட்டரிக்கு உள்ள அடுப்பு எம்எஸ்ல இருக்கு. சிங்கிள் பர்னர் இருக்கு, டபுள் பர்னர் இருக்கு, மூணு பர்னர் உள்ளது இருக்கு உங்களுக்கு.
ம் ஓகே ஓகே ஓகே.
சரிங்களா? எம்எஸ்ல அதாவது புரோட்டாக்கள் இருக்கு, அது கவரேஜ் உள்ளது இருக்கு, கவரேஜ் இல்லாதது இருக்கு, ரெண்டுமே இந்த மட்டும் இருக்கு.
ம் ம் ஓகே.
டேபிள் டாப் அடுப்பு இருக்கு உங்களுக்கு.
ம்
அதுல வந்து சைஸ் வைஸா இருக்கு உங்களுக்கு. எங்க உங்களுக்கு என்ன சைஸ் தேவையோ அந்த சைஸை பார்த்து நீங்க எடுத்துக்கலாம்.
ம் எடுத்துக்கலாம்.
சரிங்களா?
Okay okay
இப்போ நம்மகிட்ட பார்பி கம்பி இருக்கு, கிரில் கம்பி இருக்கு உங்கள்கிட்ட.
ஓகே.
ம்.
இந்த கிரில் கம்பி இருக்கு, எஸ்எஸ் துடுப்புல வச்சிருக்கோம், எம்எஸ் துடுப்பு வச்சிருக்கோம், பிரியாணி துடுப்பு, அது போக பார்பிக்கு மிஷின் இருக்கு.
ஓகே ஓகே. ம். ம்.
இது போக எக்ஸ்ட்ரா நாங்கள் வந்து சவர்மா மிஷின் வாங்கி கொடுக்குறோம்.
ம்.
இருக்கிற நம்மள்ட்ட கிரில் மிஷின் இருக்கு.
ம். ஓகே.
கிரில் மிஷின் வந்து ஸ்டார்டிங் ஒன்பது கோழி உள்ளது இருக்கு, பதினஞ்சு கோழி உள்ளது இருக்கு.
ம்.
அதுல கிரில் மிஷின்லேயே வந்து நாலு அடி உயரம் உள்ளது இருக்கு, நாலு அடி உயரம் உள்ளது இருக்கு.
ஓகே.
அது போக எக்ஸ்ட்ராவே எங்கள் சவர்மா மிஷின் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு என்ன தேவையோ அனைத்து எடுத்துக்கலாம் உங்களுக்கு.
ஓகே. அதான் ஹோட்டல் யாராச்சும் வச்சிருக்காங்க, ஏதாவது ரெஸ்டாரண்ட் வச்சிருக்காங்க, அவங்களுக்கு என்னென்ன பொருள் வேணுமோ எல்லாமே உங்ககிட்ட.
ஆமா, புது சார் ரெஸ்டாரண்ட் வச்சிருக்காங்க, சைனீஸ் ஐட்டம் வச்சிருக்காங்களோ எல்லா பொருளும் நம்மகிட்ட எடுத்துக்கலாம்.
Okay okay okay.
சரிங்களா?
மக்கள், இப்போ வந்து நம்ம நம்ம கடையில் என்னென்ன இருக்குது, ஏது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருப்பாப்ல. இப்போ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு இந்த பொருள் எனக்கு வேணும், எனக்கு இந்த மாதிரி தான் இவ்வளோ தான் ஸ்பேஸ் இருக்குது, இந்த இதில் தான் ஸ்பேஸ் இருக்குது, எனக்கு நல்லா பெருசாக வேணும், இப்போ மூணுக்கு ரெண்டு நாலுக்கு ரெண்டுன்றது பார்த்தீங்கன்னா ரெகுலர் சைஸ். எனக்கு அதுக்கு மேலே வேணும்னு சொன்னீங்கன்னா கூட நம்ம ஆர்டர் முறையில் செஞ்சு தந்துட்டு தான் இருக்கும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டேஸ் டைம். அதே போல் இப்போ டெலிவரிலாம் பார்த்தீங்கன்னா டெலிவரி எங்கே இருந்தாலும் நம்ம டெலிவரி பண்ணிடலாம். டெலிவரி சார்ஜ் தனி தான் மக்களே. ஏன்னா நம்ம வந்துட்டு பொருள்லாம் கம்மியாக கொடுக்குறோம். அதனால நம்ம சில பேர் டெலிவரி சார்ஜ் ஃப்ரீன்னு சொல்றாங்கன்னா அவங்க வந்துட்டு பொருளை போட்டுருவாங்க அந்த ரேட்டை. நம்ம அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டோம். பொருள் நம்மகிட்ட ரொம்ப ரொம்ப கம்மி. வண்டி வாடகையுமே நம்ம கம்மியான ஆள் வந்து நம்ம பிடிச்சி தரலாம். நம்ம அதே போல் இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷவர்மா, கிரில்லு, தந்தூரி பாட்டு எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. அதுலேயே எனக்கு இரும்புல வேணும். இப்போ நம்ம காம்போ எல்லாமே இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா அடுப்பா இருக்கட்டும், பயன்முறையா இருக்கட்டும், எல்லாமே நம்மகிட்ட கம்மி தான். அதை விடவும் ரொம்ப கம்மியாக வேணும் அப்படின்னு அவங்க கேட்டாங்கன்னா கூட நம்ம இப்போ இரும்புல எடுத்தா இன்னும் கம்மியாக வரும். இப்போ இரும்புலையுமே பார்த்தீங்கன்னா சைனீஸ் அடுப்பு, தோசைக்கல், பிரியாணி அடுப்பு எல்லாமே இரும்புலையுமே இருக்கு. எனக்கு இந்த பட்ஜெட்டை தான் வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இரும்புல எடுத்துக்கோங்க, உங்களுக்கு நல்ல பட்ஜெட்டுக்குள்ளேயும் உங்களுக்கு நல்லா எல்லாமே உங்களுக்கு தரமா இருக்கும்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. ப்ரோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்னென்ன இருக்குது எல்லாமே டீட்டெயிலாக சொல்லியிருப்பாரு. வீடியோ வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக தான் சொல்லியிருப்பாங்க. என்னென்ன இருக்குது ஜஸ்ட் ஓரலாக தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா எல்லா ஐட்டம்ஸும் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். என்னால் வர முடியலன்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு என்னென்ன ஐட்டம்ஸ் வேணுமோ நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு அழகாக டெலிவரி பண்ணிடுவாங்க. டெலிவரி மட்டும் எக்ஸ்ட்ரா சார்ஜ் வரும். பட் அது வந்து உங்களுக்கு ஒரு பட்ஜெட்டுக்குள்ளே தான் வரும். மினிமம் என்ன சார்ஜோ அந்த சார்ஜஸ் தான் இங்கே வந்து பண்ணுறாங்க. ரொம்ப அதிகமான சார்ஜஸ்லாம் இருக்காது. நிறைய இடத்துல வந்து டெலிவரி ஃப்ரீ சொல்றாங்க. பட் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருளை ரேட் வந்து ஆட் பண்ணிடுவாங்க. இங்கே வந்து பொருள் வந்து நம்மளுக்கு தரமா கொடுக்குறாங்க. அதே மாதிரி ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸ்ல இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா ஒரு தடவை வந்து நீங்க ramapuram, chennai ramapuram வந்து ks and co வந்து நீங்க விசிட் பண்ணுங்க. விசிட் பண்ணிட்டு பொருள் என்னென்ன இருக்கோ பாருங்க. உங்களுக்கு ஐடியா இல்லைன்னா கூட நீங்க வாங்க, இவங்களே எல்லாமே கைட் பண்ணிடுவாங்க. காம்போ ஆஃபர்ஸ் நிறைய வச்சிருக்காங்க. நீங்க என்ன ஹோட்டல்ல ஸ்டார்ட் பண்றீங்களோ அந்த ஹோட்டலுக்கு என்னென்ன ஐட்டம்ஸ் வேணுமோ நீங்க இவங்க கிட்ட சொன்னீங்கன்னா போதும், எல்லாமே பக்கவா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ கண்டிப்பா இங்க வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு உங்களோட கருத்தை வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு எந்த டவுட் இருந்தாலும் நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். பை.